அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவில் தொழுகையுடைய சட்டங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று லெசன் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு பதிவுலையும் நம்ம வந்து பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழுகையுடைய முக்கியத்துவம் மற்றும் அதனுடைய நன்மைகளும் தொழாததால் ஏற்படக்கூடிய தீமைகளும் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்களும் பார்த்து மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தொழுகை அப்படின்றது முஸ்லீமுடைய கட்டாய கடமையாக இருக்குது. ஒவ்வொரு ஆண் பெண் முஸ்லீம்கள் அனைவரின் மீதும் தொழுகை அப்படின்றது கட்டாய கடமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மறுமையில் கேட்கக்கூடிய முதல் கேள்வியாகவும் தொழுகை இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட தொழுகையை நம்ம சரிவர தொழுவுறோமா அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும், கிராஸ் செக்கிங் கண்டிப்பாக பண்ணிக்கணும். நாங்கள் வந்து இவங்கள பார்த்து தொழுதோம், அவங்கள பார்த்து தொழுதோம், ஸோ அப்படியெல்லாம் நம்மளால் என்ன பண்ண முடியாது, ரீசன் சொல்ல முடியாது. ஏன்னா தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையில் நம்ம தொழுதா மட்டும்தான் அந்த தொழுகை அப்படின்றது ஏற்றுக்கொள்ளப்படும் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணணும், தொழுகையை பேணக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். ஓகே, இன்றைக்கி நம்ம தலைப்புக்குள்ளே போயிடலாம். தொழுகையுடைய முக்கியத்துவம். முஸ்லீம்கள் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியங்களில் வந்து ஒரு விஷயமா தொழுகை அப்படின்றது இருக்குது. நம்ம இந்த தொழுகை அப்படின்றத முஸ்லீமுடைய அடையாளம் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் வந்து பதினான்காவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். தொழுகைகளையும் நடு தொழுகைகளையும் பேணிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நில்லுங்கள். அல் குர்ஆன் எவ்வித பேரமோ நட்போ இல்லாத நாள் வருவதற்கு முன் தொழுகையை நிலைநாட்டுமாறும் நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் நல்வழியில் செலவிடுமாறும் நம்பிக்கை கொண்ட எனது அடியார்களுக்கு முகமதே கூறுவீராக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் முடிக்கிறான். அதாவது நீங்க என்ன பண்ணுங்க, தொழுகைகளையும் நடு தொழுகைகளையும் பேணிக் கொள்ளுங்கள் அப்படின்றதோட மட்டும் நிறுத்திக்காமல் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நில்லுங்கள். அதே மாதிரி அல் குர்ஆன் எந்தவித பேரமோ நட்போ இல்லாத நாள் வருவதற்கு முன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இங்கே என்ன பார்த்தீங்கன்னா மறுமை நாளை குறிப்பிடுது. ஸோ அப்படிப்பட்ட நாள் வருவதற்குள் நீங்கள் உங்களோட தொழுகையை நிலைநாட்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து சதக்காவை பற்றி இந்த வசனம் குறிப்பிடுது, இந்த லைன் வந்து குறிப்பிடுது. அதாவது நான் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து ரகசியமாகவும் வெளிப்படையமா வெளிப்படையாகவும் நல்ல வழியில் நீங்கள் செலவு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை கொண்ட எனது அடியார்களுக்கு முஹம்மதே நீர் கூறுவீராக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா நமக்கு அழகான முறையில் இந்த இடத்துல சொல்லி காமிக்கிறான். இந்த இடத்துல நமக்கு வந்து என்னது, தொழுகையுடைய முக்கியத்துவம் குறிப்பிடப்படுது. அடுத்த குர்ஆன் வசனம் பார்த்தீங்கன்னா சூரத்துன் நிசால நூற்றி மூன்றாவது அத்தியாயத்தில் சொல்லப்படுது. நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக உள்ளது. சுப்ஹானல்லாஹ். அதாவது முக்மீனான ஒவ்வொரு ஆண் பெண் மீதும் தொழுகை அப்படின்றது நம்மளுடைய ஃப்ளெக்சிபிள் டைமுக்கு ஏற்ற மாதிரி கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ நம்ம வந்து டைம்லாம் வந்து எ எப்போ தொழுகை நேரம் வரும் அப்படிலாம் சொல்லி எதிர்பார்த்து காத்து காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு தொழுகைக்கும் நம்ம வீட்டு பக்க பக்கத்தில் வந்து பள்ளி இருக்கும். ஸோ அதில் அதான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு ஒரு இப்போ சுபு தொழுகிறாங்களா, காலையில் பாங்க சொல்லிடுவாங்க, நமக்கு சத்தம் கேட்கும், அதுதான் நம்மளுடைய சுபு டைம். அதே மாதிரி லொஹர் வந்துருச்சு அப்படின்னா பள்ளிவாசலில் பாங்க சொல்லுவாங்க, அதுதான் லொஹர் டைம். அசர்னாலும் ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நம்ம கஷ்டப்பட்டு தேடி எ எப்போ டைம் வரும் அப்படிலாம் நம்ம எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டியது கிடையாது. அதுதான் குறிப்பிட்ட டைம். ஸோ பள்ளியில் அதான் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், அதுதான் அந்த அந்த வக்தோடைய டைம் அப்படின்றது தெரியும். ஸோ அந்த நேரத்தில், அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் தொழக்கூடிய ஒரு தொழுகை தான் என்னது கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத இந்த வசனத்தின் மூலயமா நமக்கு வந்து தெரியப்படுத்துகிறாங்க. அடுத்ததாக தொழுகை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இஸ்லாத்தோடைய அடிப்படை ஐந்து கடமைகளில் ஒரு கடமையாக இருக்குது. இஸ்லாத்தோடைய அடிப்படை கடமைகள் என்ன? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்றும் உறுதியாக நம்புதல். அதாவது கலிமா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம கலிமான்னு சொல்கிறோம் இல்லையா? கலிமாவுடைய பொருள் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். ஸோ அப்போ இந்த இடத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர். ரசூல் அப்படின்னா தூதர்னு அர்த்தம். ஸோ ரசூலுல்லா அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் என்றும் உறுதியாக நம்புதல். ஸோ இதுதான் வந்து கலிமாவுடைய பொருள். அடுத்தது என்ன சொல்கிறோம்? ரெண்டாவது தொழுகை. ஓகேங்களா? ரெண்டாவது இஸ்லாத்தோடைய அடிப்படை கடமையாக என்ன இருக்குது? தொழுகை அப்படின்றது இருக்குது. மூணாவதா நோன்பு வைக்கிறது, ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது, ஜக்காத் கொடுக்கறது. அடுத்தது ஐந்தாவது நம்ம என்ன பண்ணுறோம்? ஹஜ்ஜி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இந்த ஐந்து காரியங்கள் மீது தான் என்ன பண்ணப்பட்டிருக்கு? இஸ்லாம் அப்படின்றது நிறுவப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. அறிவிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரியில் வந்து எட்டாவது ஹதீஸாகவும் முஸ்லீமில் வந்து இருபத்தி ஓராவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ கட்டாயமாக என்னது, இதில் இருந்து நம்ம வந்து தொழுகையுடைய முக்கியத்துவம் அப்படின்றதையும் நம்ம வந்து உணர்ந்துக்கிறோம். ஸோ இதற்கு உதாரணமாக இன்னும் இரண்டு ஹதீஸை பார்த்தீங்க அப்படின்னா, இணை வைத்தல் மற்றும் இறை மறுப்புக்கும் முஸ்லிமான அடியானுக்கும் இடையில் உள்ள ஒரு வேறுபாடு தொழுகையை விடுவதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது இந்த இடத்துல என்ன சொல்லப்படுறாங்க? ஒரு இறை நிராகரிப்பாளர். ஓகேவா? ஏன்னா இறை நிராகரிப்பாளர்னாலே அந்த இடத்துல யார் வந்துட்டா? ஸோ இறைவனை மறுப்பவன், இறைவனை நிராகரிப்பவன், அவன் கேஃபீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அவனுக்கும் ஒரு முஸ்லீம் உடைய முஸ்லீம் அடையா அடியானுக்கும் உள்ள வேறுபாடு என்னதான்? தொழுகை தான். ஸோ அந்த தொழுகையை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளும் எதற்குள்ளே போயிடுவோம்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும், இறை நிராகரி நிரா இறை நிராகரிப்பாளராக ஆயிருவோம் அப்படின்றத இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதனை அறிவிப்பவர் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்லீம் கிதாபில் நூற்றி பதினாறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக நமக்கும் அவர்களுக்கும், அதாவது நமக்கும் அவர்களுக்கும்னா யாரு? இறை மறுப்பவர்களுக்கும் உள்ள ஒப்பந்தம் தொழுகையாகும். அதை விட்டவர் காஃபிராகி விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் புரைதார் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் வந்து நசையி, திர்மிதி, இப்னு மாஜா, அஹ்மத் போன்ற பல ஹதீஸ் நம்பக தகுந்த ஹதீஸ் கிதாப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது போன்ற ஏராளமான குர்ஆன் வசனங்களும் ஹதீஸ்களும் தொழுகையுடைய முக்கியத்துவத்தை நமக்கு வந்து எடுத்து காமிக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக தொழுவுறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, இதை பற்றி குர்ஆன் வசனமும் ஹதீஸும் என்ன குறிப்பிடுது அப்படின்றத பார்ப்போம். இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி அஞ்சாவது வசனம், முஹம்மதே, வேதத்தில் இருந்து உமக்கு அறிவிக்கப்படுவதை கூறுவீராக, தொழுகையை நிலைநாட்டுவீராக. தொழுகை வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கும். அல்லாஹுவை நினைப்பதே மிக பெரியது. நீங்கள் செய்பவற்றை எல்லாம் அல்லாஹ் அறிவான். சுப்ஹானல்லாஹ். அதாவது இந்த இடத்துல நம்ம எடுக்க வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழுகை எப்படிப்பட்ட காரியங்களை விட்டு நமக்கு தடுக்குது? வெட்கக்கேடான, அதாவது மானக்கேடான அசிங்கமான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கக்கூடியதாக தொழுகை இருக்குது அப்படின்றத இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் குறிப்பிடுறான். அடுத்ததாக இது ஒரு சூப்பரான ஒரு ஹதீஸ். இது எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹதீஸ்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகான முறையில் ரசூல்லா வந்து உதாரணத்தோட வந்து தொழுகைக்கு வந்து ஒரு உதாரணமாக கொடுத்துருப்பாங்க. கவனமாக கேளுங்க. உங்களில் ஒருவரது வாசலில் ஆறு ஒன்று ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதில் அவர் தினமும் ஐந்து தடவை குளிக்கின்றார். அவரது மேனியில் உள்ள அழுக்குகளில் எதுவும் எஞ்சி இருக்குமா என்று கூறுங்கள் என்று நபி தோழர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இதோட பாயிண்டோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களில் ஒருவரது வீடு, அதாவது நம்மளோட வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி, உங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு ரிவரோ இல்லை ஸ்விம்மிங் பூலோ நம்ம எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஸோ அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த அந்த ரிவரில் ஒருத்தர் அஞ்சு தடவை குளிக்கிறார். எத்தனை வாட்டி குளிக்கிறாரா? அஞ்சு தடவை குளிக்கிறாரு. அவரோட உடம்புல ஏதாவது அழுக்கு இருக்குமா, அழுக்கு ஏதாவது இருக்குமா அப்படின்ற மாதிரி சஹாபா கிட்ட சஹாபா கிட்ட ரசூல்லா வந்து கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா என்ன பதில் சொல்கிறாங்க? இப்போ நான் வந்து உங்ககிட்ட கேட்குறேன். ஸோ ஒருத்தர் அஞ்சு வா அஞ்சு வாட்டி குளிக்கிறாரு அப்படின்னா அவரோட உடம்புல அழுக்கு ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சே சே அது எப்படி இருக்கும், கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு தானே சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தான் சஹாபாவும் என்ன சொல்கிறாங்க, அவரது அழுக்குகளில் சிறிது அளவும் எஞ்சியிராது என நபித்தோழர்கள் கூறினார்கள். இதுதான் ஐவேளை தொழுகைகளின் உவமையாகும். இதன் மூலம் அல்லாஹ் சிறிய பாவங்களை அகற்றுகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் வந்து புகாரி கிதாபில் ஐநூற்றி இருபத்தி எட்டு மற்றும் முஸ்லிம் கிதாபில் ஆயிரத்தி எழுபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஒருவேளை இப்போ நம்ம வந்து கீழே லாஸ்ட்டாக முடிக்கும் போது இது ஐவேளை தொழுகைகளின் உவமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் எப்படி வந்து ஒருத்தர் அஞ்சு வேளை குளிச்சா அவர் உடம்புல எதுவும் அழுக்கு இருக்காதோ, அதே மாதிரி ஒருவர் ஐவேளை தொழுகைகளை சரியான முறையில் பேணி வந்தார் அப்படின்னா அவருடைய உடம்பிலிருந்தும் என்ன அகற்றப்படுது, சிறிய பாவங்கள் அகற்றப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அழகிய உதாரணத்தோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையுடைய சிறப்பை பற்றி இந்த ஹதீஸில் குறிப்பிட்றாங்க. அடுத்ததாக மற்றும் ஒரு ரிவாயத்திலையும் ரசூலா தொழுகையுடைய நன்மையை பற்றி சு குறிப்பிட்றாங்க. கவனமாக பாருங்கள். ஐவேளை தொழுகை ஒரு ஜுமாவிலிருந்து மறு ஜுமா ஆகியன அவற்றுக்கிடையில் ஏற்படும் பாவங்களுக்கு பரிகாரங்களாகும், பெரும் பாவங்களை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ரெண்டு தொழுகையை பற்றி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. ஒன்று வந்து தினமும் தொழக்கூடிய ஐவேளை தொழுகையும், இன்னொன்று ஒரு ஜும்மா தொழுதோம் அப்படின்னா மறு ஜும்மா இவற்றுக்கிடையே ஏற்படக்கூடிய பாவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதை எதை தவிர, பெரும் பாவங்களை தவிர அப்படின்றதையும் இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. இதனை அறிவிக்கக்கூடியவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ இதில் இருந்து நம்ம தொழுகையுடைய நன்மைகள் என்ன, தொழுகிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து தொழாததால் ஏற்படக்கூடிய தீங்குகள் என்ன, ஸோ இதுதான் வந்து கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தருக்குமே முக்கியம். ஸோ இன்றைக்கி எத்தனையோ மக்கள் வந்து தொழுகையில் வந்து பொடுப்போக்குத்தனமாகவும் அலட்சியமாகவும் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த தொழுகையுடைய தீங்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அவர்கள் மனசில் வந்து அந்த அச்சம் ஏற்படும். ஸோ அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், இல்லை நம்ம கண்டிப்பாக தொழுவணும், இந்த தண்டனையெல்லாம் நம்ம வந்து பெறக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? ஸோ அதற்கு உதாரணமாக ஹதீஸும் குர்ஆன் வசனமும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வந்து சூரத்துல் எழுபத்தி நான்காவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து நாற்பத்தி மூணாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் குறிப்பிடுறான். கடமையான தொழுகையை ஒருவர் விடுவது அவரை நரகத்தில் கொண்டு சேர்க்க போதுமான காரணமாக இருக்குது. ஸோ அவர்கள் சொர்க்கச் சோலைகளில் இருப்பார்கள். குற்றவாளிகளிடம் குற்றவாளிகளிடம் உங்களை நரகத்தில் சேர்த்தது எது என்று விசாரிப்பார்கள். நாங்கள் தொழுவோராகவும் ஏழைகளுக்கு உணவளிப்போராகவும் இருக்கவில்லை என கூறுவார்கள் அப்படின்றத அல்லாஹ் திருமறையில் சொல்லி காமிக்கிறான். அதாவது நம்ம தொழுகை விட்டுட்டோம் அப்படின்னாலே நமக்கு தெரியும் அது நரகம் அப்படின்னு சொல்லி தெரியும் இல்லையா? ஸோ அதற்கு உதாரணமாக தான் இந்த குர்ஆன் வசனம் வந்து இடம்பெறுது. அதாவது சொர்க்க சோலைகளிடம், ஓகேவா, சொர்க்க சோலையில் இருக்கிறவங்க வந்து குற்றவாளிகள், அதாவது நரகவாசிகளை பற்றி கேள்வி கேட்பாங்களாம் கேட்பாங்களாம் அவங்க கிட்ட போயிட்டு. ஸோ என்ன கேட்குறாங்க, நரக நீங்கள் வந்து நரகவாசிகளாக இருக்கீங்களே, ஸோ உங்களை நரகத்தில் வந்து சேர்த்தது எது, எதற்காக நீங்கள் வந்து நரகத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நரகவாசிகள் என்ன சொல்லுவாங்களாம், நாங்கள் தொழுவோராகவும் ஏழைகளுக்கு உணவளிப்போராகவும் இருக்கலை அப்படின்றத இங்கே இடத்துல சொல்கிறாங்க. அதாவது ஏழைகளுக்கு அனாதைகளை விரட்டக்கூடியவன், ஏழைகளுக்கு வந்து உணவளிக்காத, அதாவது சதக்கா செய்யாதவனும் நரகத்தில் இருப்பான் அப்படின்றதையும் இந்த வசனம் உணர்த்துது. நமக்கு இந்த டாப்பிக்கில் தேவையானது தொழுவோராக இருக்கவில்லை அப்படின்றதையும் சொல்லுது. அல்லாஹ் பாதுகாக்கணும் எல்லா மக்களையும். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழாததால் ஏற்படக்கூடிய தீங்களை தீங்குகளை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ அதுக்கு உதாரணமாக ஒரு ஹதீஸை வந்து சொல்கிறாங்க. ஒரு மனிதரின் தலை நசுக்கப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் கண்டார்கள். சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதருடைய தலை வந்து நசுக்கப்படுவதை கனவுல காண்றாங்க. அது பற்றி அவர்கள் விளக்கும் பொழுது அவர் அல் குர்ஆனை கற்று அதை புறக்கணித்து கடமையான தொழுகைகளை தொழாமல் உறங்கியவர் என்று விளக்கமளித்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் சமூரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் புகாரி கிதாப்ல ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது கனவுல கண்ட காட்சி என்ன சொல்கிறாங்க, ஒரு மனிதருடைய தலை வந்து நசுக்கப்படுது. ஸோ அதற்கு விளக்கம் கொடுக்குறாங்க. நான் இந்த மாதிரி கனவு கண்டேன், அதற்கு விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் குர்ஆனை கற்று அதை புறக்கணித்து, அதாவது குர்ஆனில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு கொண்டு அதை என்ன பண்ணுறாங்க, புறக்கணிக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, நம்மளோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சொல்லப்பட்ட விஷயங்களை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உதாரணமாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம குர்ஆனை ஓதுறோம், எல்லாமே தெரிஞ்சிருக்கோம், மார்க்க கல்வியை கற்றிருக்கோம் அப்படின்னா அதில் ஹலால் எது ஹராம் எது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து தெரியப்பட்டிருக்கும். பட் அப்படி இருந்தும் நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சில இடத்துல ஹராமான விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், போய் செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறோம், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர.
அல்லாஹ் நாடியவர்களை தவிர. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதுதான் இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஸோ குர்ஆனை கற்று அதை புறக்கணித்து வாழக்கூடியவனுக்கும் மறுமையில் கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவா இருக்கான்? தலை நசுக்கப்படுவதை நான் கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ அப்படிப்பட்ட ஒரு தண்டனை வந்து மறுமையில் இருக்குது. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க? கடமையான தொழ தொழுகைகளை தொழாமல் உறங்கியவர் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படிப்பட்ட தண்டனையில இருந்து நம்ம பாதுகாப்பு பெறணும் அப்படின்னா நம்ம சரிவர தொழுகை பேணக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இஸ்லாத்தின் மிக முக்கிய கடமையான தொழுகையை வந்து நம்ம எவ்வாறு தொழ வேண்டும் அப்படின்றதுக்கு உதாரணமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். அதாவது ஒரு ஊரில் வந்து ஒரு பள்ளிவாசல் வந்து தொழக்கூடியவர்களை கவனித்தால், அதாவது ஒரு ஊரில் ஒரு பள்ளிவாசலில் தொழக்கூடியவர்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒருவருடைய தொழுகைக்கும் மற்றவரோட தொழுகைக்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருப்பதை நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இப்போ நம்ம பள்ளியில் போய் ஜமாத்தா தொழுவ போகிறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு ஒருத்தருங்களுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கும். அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலை நல்லா அகற்றி வச்சு ச இது பண்ணுவாங்க, இல்லைன்னா காலை வந்து குறுக்கி வச்சு பண்ணியிருப்பாங்க. ஸோ தக்பீர் கட்டுற விஷயத்தில் இருந்து அவங்களோட சஃபோட விஷயத்தில் இருந்து ஸோ எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு மனுஷங்களோட தொழுகை அப்படின்றது கண்டிப்பாக வேறுபட்டு தான் இருக்குது. இது நம்ம கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் தொழுகை அப்படின்றது எந்த முறையில் இருக்கணும், நம்ம தொழுகையில் வந்து யாரை வந்து முன்மாதிரியாக கொண்டு நம்ம தொழுவணும் அப்படின்றத கொஞ்சம் கவனத்தில் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். தொழுகைக்கு யாரை முன்மாதிரியாக அல்லாஹ் சொல்லியிருக்கான்? நபியே முன்மாதிரி அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான். நபிகளார் காட்டி தந்த சரியான முறையில் எவ்வாறு தொழுவது என்பது பற்றிய அறியாமையே இந்த நிலைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். ரசூலா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க பாருங்க, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுது வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் புகாரி கிதாப்ல அறுநூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும் எல்லா மக்களையும். ஸோ ரசூல்லா எப்படி நமக்கு தொழுகை முறைகளை கற்று தந்திருக்காங்களோ ஸோ அந்த முறையில் தொழுது இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. கண்டிப்பாக இந்த பதிவை முழுமையாக நீங்களும் பார்த்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாஹிர் தவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.